அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீ யாருக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அருந்தி கொடு, அது எப்படி கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு நீங்க புரியுற மாதிரி ஒரு நல்ல ஒரு கருத்து சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நன்றி. அருமையான கேள்வி கேட்டிருக்கிறார் ஐயா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு யாருக்கு எதை கொடுக்கணுமோ அறிந்து கொடு என்ற கேள்வியை அற்புதமா கேட்டிருக்கிறார் ஐயா அவர்கள். நாம வந்து கொடுக்கும்போது இப்போ ஒருத்தர் கடன் கேட்க வந்தாலும் சரி, வேற எது வந்தாலும் நாம கொடுக்கும்போது அறிஞ்சு கொடுக்கணுமா? ஏன் அதை அறிந்து கொடுக்கணும் அப்படின்னா, கொடுத்து நாம கெட்ட பேர் வாங்குறதை விட கொடுக்காத கெட்ட பேர் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு எங்க ஆயா வந்து அடிக்கடிக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அப்ப அதை போல நாம கொடுத்து கெட்ட பேர் வாங்குறதை விட கொடுக்காம கெட்ட பேர் வரலாம். அதுக்கு நாம அறிந்து கொடுத்துட்டோம்னா நமக்கு அது பலன் கிடைக்கும். அப்ப அறிந்து கொடுக்கறதுனா எப்படின்னா, ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட கடன் கேட்டாலும் சரி, ஏதோ ஒரு பொருள் கேட்டாங்கன்னா இவங்க திருப்பி கொடுப்பாங்கன்றத அந்த மனிதர்களை பார்த்து கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கு பார்த்து நீ கொடு, அதுதான் அறிந்து கொடுன்றது. அதே போல ஒரு இன்னொரு பழமொழியும் இருக்குது, பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை கூட அறிந்து கொடுக்குறது தான் அர்த்தம். அப்ப பாத்திரம் அறிந்து பிச்சை போடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தன் வந்து பிச்சை கேட்பான், அவன் பார்த்தோன்னா கை கால்லாம் நல்லா இருக்கும், அவன் வந்து ஐயா கொடு அப்படின்னு கேட்பான். அவன் நீங்க கொடுப்பீங்க, அவன் என்ன பண்ணுவான், வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து மது அருந்துவான். அப்ப வீணா போயிடும் அந்த காசு. அப்ப நம்ம கொடுக்கும்போது அதை தான் பாத்திரமா இருந்துன்னா இவனா நினைச்சுக்கிறான், அவன் ஏசை கிடக்கிற பாத்திரத்தை நினைக்கிறான். அப்படி இல்லை, அவன் கேட்கறவனோட பாத்திரத்தை, அவனுடைய உருவத்தை அறிய சொல்ற, அதான் பாத்திரம் இருந்து பிச்சை போடுன்னு. அப்ப அதை கொடுக்கும் போது அறியணும், யாருன்னா இவங்க யாரு, எப்படி இருக்கிறாரு, அப்போ இவருக்கு நல்லா தானே இருக்குது கை காலில், இவருக்கு எது கொடுக்கணும், கொடுக்கக்கூடாதுன்ட்டு நீங்க கொடுக்கக்கூடாது. ஆனா அதே ஒரு உடல் ஊனமுற்றவராக இருப்பாரு, மாற்றுத்திறனாளி, அவர் வந்து கேட்கறாருன்னா நீ கொடுக்கலாம், ஏன்னா அவரால் வந்து எதுவும் பண்ண முடியாது. அப்ப அது போல நம்ம பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும். அதே போல நமக்கு இவங்க யாரா இருந்தாலும் கொடுக்கறத வந்து எப்படி கொடுக்கணும் அப்படின்றத அறிந்து கொடுக்கணும். அப்ப அதனால நமக்கு நல்ல பயன் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் நம்ம கொடுக்கும் போது யாரா இருந்தாலும் நம்ம அறிந்து தெரிந்து தெளிந்து நம்ம கொடுத்தோம்னா அதனால நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அற்புதமான கேள்வியை ஐயா அவர்கள் கேட்டிருக்கிறாரு. ரொம்ப சந்தோஷம். இதை எல்லாரும் பொதுமக்கள் கேட்டு பயனடையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
ஐயா, நீங்க யாருக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று சிறப்பாக சொன்னீங்க. இது எனக்கும் புரிஞ்சிருக்குது, பொதுமக்களுக்கும் இது புரிஞ்சு அதே மாதிரி நடந்துப்பாங்க நான் நம்புறேன். நன்றி. அடுத்த எபிசோட்ல ஐயாவை மீண்டும் ஒரு நல்ல கேள்வி மூலியமா சந்திக்கிறேன். நன்றி.